ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு என் பேபியோட மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். அண்ட் then பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்தே ரொம்ப வேலை அதிகங்க. தம்பி வந்து ஸ்கூலுக்கு போகிறான்ற ரீசனால் சீக்கிரமாக எழுந்து தம்பிக்கு வந்து லஞ்ச் கட்டணும். ஏன்னா இப்போ வந்து குவார்ட்லி எக்ஸாம் போயிட்டுருக்கு. ஈவினிங் டைம் தம்பி ஸ்கூல் விட்டு வந்தாலுமே அவனுக்கு சிக்ஸ்லேருந்து எயிட் வரைக்குமே சொல்லிக் கொடுக்கணும். ஸோ சொல்லிக் கொடுத்தா தான் அடுத்த நாள் போய் எக்ஸாம் எழுதும் போது அவன் கரெக்டாக எழுதுவான். ஸோ ரெண்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு மார்னிங் ரொட்டீன் எப்படி போகுதுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்னிங் பேபி நான் எழுந்துக்கும் போதே எழுந்துப்பாங்க. அதனால் அவங்கள தூங்க வச்சுட்டு தான் தம்பியை கிளப்பணும். பாப்பா எழுந்த உடனே டைப்பர் சேஞ்ச் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு குடுமி மாதிரி போட்டு விட்டுருவேன். கசகசன்னு அழுவா. ஸோ அதனால் பாப்பா யானையில் போட்ட உடனே பெட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது தான் மெயின் வேலையாகவே இருக்கும் எனக்கு. தம்பியை ஒரு எட்டு மணிக்கு எழுந்து குளிப்பாட்டி அவருக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடணும். அவர் யூனிஃபார்மில் வந்து சாப்பாடு சாப்பிடவே மாட்டார். கலர் ட்ரெஸ்ஸில் தான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அவருக்கு யூனிஃபார்ம் போடணும். நேற்று மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். வறுத்த மீன் வறுத்துட்டு தோசையில் வச்சு கொடுப்பேன். ஸோ அப்படியே சாப்பிட்ருவாரு. தம்பிக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்ததுமே தம்பியை கிளப்பியாச்சு. தம்பியை கிளப்புறதுக்குள்ளேயே மணி ஒன்பது ஆகிடும். எட்டு மணிக்கு பாப்பாவை தூங்க வச்சிருவேன். ஒன் ஹவர்லேயே தம்பியை கிளப்பிடுவேங்க. அவர் ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணுவார். இன்னைக்கு எத்தனை மணிக்கு ஸ்கூலு, லஞ்ச் இருக்கா, டிஃபன் இருக்கா, என்ன லஞ்ச் கொடுத்துருக்க, எல்லாத்தையும் காட்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறமா தான் போவாரே. இன்னைக்கு தம்பிக்கு குவார்ட்லி எக்ஸாமுங்க, லாஸ்ட் எக்ஸாம். ஸோ அதனால் அவர் கொஞ்சம் ஜாலியாகவே போகிறாரு. மற்ற டைம் வந்து உருனே தான் போவார். லாஸ்ட் எக்ஸாம் வந்து இவிஎஸ் எக்ஸாமு. இனியோட பத்து நாள் அவர் வீட்டில் தான் இருக்க போகிறாருங்க. அப்பா தான் வீட்டில் இருந்தார். தம்பியை கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் விட்டுருவாங்க. தம்பி ஸ்கூலுக்கு போகும்போது எல்லாருமே வெளியே வந்து அவருக்கு டாட்டா காட்டணும். ஸோ அவர் அது கேட்டுக்கிட்டே இருப்பார். சப்போஸ் வந்து பாப்பா அழுகுது நான் உள்ளே போயிட்டாலுமே ஸ்கூல் விட்டு வந்து ஏன் எனக்கு நீ டாட்டா காமிக்கலன்னு சொல்லி என்னை திட்டுவான். ஸோ அந்த ரீசனாலேயே பாப்பா அழுதா கூட பாப்பா தூக்கிட்டு வந்தாவது அவருக்கு டாட்டா காமிட்டி ஸ்கூலுக்கு அனுப்பணும். தம்பி வந்து நடக்கிறதுக்கே ரொம்ப சோம்பேறித்தனம் படுவான். யாராவது வண்டியில் எடுத்துகிட்டு போய் விட்டுட்டே இருக்கணும். அப்பா வண்டியில் இட்டுன்னு போவாரா, தாத்தா வண்டியில் இட்டுன்னு போவாரான்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். நடந்து போகிறதுக்கு அவ்வளோ சோம்பேறித்தனம் படுவான். எங்கன்னா கடைக்கு வாடான்னு கூப்பிட்டா நான் வரலம்மா, வண்டியில் வரணுமா வரேன், நடந்துலாம் வரமாட்டேன்றான். இப்போவே பாருங்க எவ்வளோ சோம்பேறித்தனம்னு. சரி குழந்தை நடக்க முடியல போல இருக்கு, கால் வலிக்குதுன்னு சொல்லி நானும் விட்டுருவேன். அண்ணன் தங்கச்சி பாசனம் இதுதான் போல இருக்கு. தம்பிக்கும் பாப்பாக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குங்க. தம்பி எந்த விஷயத்துக்காக அழுதா பாப்பாவும் சேர்ந்தே அழுவாங்க, தூக்கத்திலே அழுவாங்க. ஸோ அதுதான் சொல்லிடுவாங்க எங்கள் அம்மா, தம்பி அழுதா பாரு பாப்பாவும் சேர்ந்து அழுவுது, இதுதான் ஒற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. தம்பி போனதும் பாப்பா எழுந்துக்கிட்டா எந்த வேலையும் செய்ய முடியல. சரி பாப்பாவுக்கு உடம்பு ஊற்றி பாப்பாவை கிளப்பி தூங்க வச்சிடலான்னு அம்மா தான் பாப்பாவுக்கு உடம்பு ஊற்றி மையெல்லாம் வச்சு பாப்பாவை தூங்க வைப்பாங்க. அதுக்குள்ளே ஃபார்முலா மில்க் ரெடி பண்ணிட்டேன். குளிச்சு முடித்த உடனே ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஃபார்முலா மில்க் கொடுத்து தூங்க வச்சுட்டேங்க. அவங்க தூங்கி முடிக்கிறதுக்குள்ளேயே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிடலான்னு. ஏன்னா அம்மா வந்து துணி துவைக்கிறதுக்காக கீழே போயிட்டாங்க. அவங்க துணி துவைச்சிட்டு வரத்துக்குள்ளேயே ஒன் ஹவர் கிட்ட ஆகிடும். சரி ஓகே வீட்டில் இருக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்யலான்னு. பாப்பா தூங்கி முடிக்கிறதுக்குள்ளேயே வேலை செஞ்சாதான் பாப்பா எழுந்ததுக்கப்புறம் கையிலே தான் வச்சுக்கிட்டு இருக்கணும். தூக்கியே வச்சுக்க சொல்லி அழுதுகிட்டே இருப்பா. வீடெல்லாம் பெருக்கிட்டு லைட்டாக தொடச்சி விட்டுட்டேங்க.
குழந்தைங்க இருக்கிற வீடு டெய்லியுமே அம்மா துடைக்கணும்னு சொல்லுவாங்க. அது என்ன ரீசன் தெரியல. நான் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தான் துடைப்பேன். அம்மா டெய்லியுமே துடைக்கணும், அப்போ தான் குழந்தைக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. வீடை தொடச்சி விட்டுட்டு சிங்கில் இருக்கக்கூடிய பாத்திரத்தை எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போது டைம் ஒரு டென் தேர்ட்டி கிட்ட ஆகுது. அரிசி மாவு காலி ஆகிடுச்சுங்க. ஏன்னா எப்போவுமே மார்னிங் அண்ட் நைட்டு வந்து தோசை தான், சாப்பாடெல்லாம் சுத்தமாக இறங்காது. மாவு காலியானதுனால அம்மா வந்து உளுத்தம்பருப்பு மட்டும் போட்டு போ, உளுத்தம்பருப்பு மட்டும் எடுத்து வைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அம்மாவுக்கு லைட்டாக உடம்பு சரியில்லாதனால உளுந்து மட்டும் எடுத்துட சொன்னாங்க. மற்ற அரிசிலாம் நான் போட்டுக்கிறேன்ற மாதிரி சொன்னாங்க. அதே கேப்பில் பாப்பாவுக்கு அரிசி கஞ்சி ரெடி பண்ணிட்டேன். ஸோ அது வேகிறதுக்குள்ளேயே மாவும் அரைஞ்சிரும். ஏன்னா ஒரு இருபது நிமிஷமாவது ஆகும் அரிசி கஞ்சி ரெடி ஆகிறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து உளுந்து வந்து போட்டு விட்டுட்டேங்க. உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி நிமிஷமாவது ஆகும் நல்லா ஆட்டுறதுக்கு. இந்த கிரைண்டர் வந்து என் வீட்டுக்கார் கல்யாணம் ஆன புதுசில் வாங்கி கொடுத்தாரு. ஸோ அப்போத்துலேருந்து இந்த கிரைண்டர் தான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இதை பார்க்கும் போதெல்லாம் என் ஹஸ்பண்ட் எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்த ஒரு ஞாபகம் வரும். ஏன்னா கல்யாணம் ஆன ஒரு புதுசுலேயே நாங்கள் கடைக்கு போயிட்டு மிக்சி கிரைண்டர் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். இது எல்லாமே என்னுடைய நேமில் பார்த்து வாங்கினாரு, பிரீத்தின்ற பிராண்டு. உன் பேர்லேயே வாங்குன்ற மாதிரி சொன்னார். ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது ஒரு நினைவுகளாகவே இருக்குது எனக்கு. அரிசிலாம் போட்டு மாவெல்லாம் ஆட்டி எடுத்துட்டேங்க. அதுக்குள்ளே அரிசி கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. பாப்பா வந்து எழுப்பி பாப்பாவுக்கு வந்து அரிசி கஞ்சி கொடுக்கணும். ஏன்னா எழுந்த உடனே பாப்பா அழ ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் முன்கூட்டியே வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பாப்பா எழுந்த உடனே அடம் பிடிச்சிருவாங்க. ஸோ அதனாலே முன்கூட்டியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ அப்போ எழுந்த உடனே கொடுத்துடலான்னு. இது வந்து வேறு ஒரு நாள் எடுத்த வீடியோ. நான் ஊட்டும் போது வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால் இந்த வீடியோ இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். என்னுடைய டெய்லி மார்னிங் ரொட்டீன் இப்படி தாங்க போகும். இது அம்மா வீட்டில் இருக்கிறதுனால சரி ஓகே வீடியோ எடுக்க முடிஞ்சுது. என் வீட்டில் இருந்தேன்னா கண்டிப்பாக எடுத்துருக்கவே முடியாதுங்க. அதுக்கான டைமே எனக்கு இல்லை. அம்மா கூட மாட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க, அம்மா சமைச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அதனால தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. டைமே இல்லைங்க லாங் வீடியோ போடுறதுக்கு. இனிமேல் லாங் வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். மோஸ்ட்லி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.